அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C group four group two எக்ஸாமில் பொதுத்தமிழ் இலக்கணம், அதில் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்ற ஒரு டாபிக் வந்து இருக்குது. இந்த டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான டாப்பிக்காக தான் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம எக்ஸாமுக்கு பார்த்துட்டே வந்து போக மாட்டோம். அங்கே போயிட்டு எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து இருப்போம். இருந்தாலும் அந்த TNPSC வைக்கக்கூடிய அந்த பொறி, அந்த ட்விஸ்ட்டில் வந்து நம்ம சிக்கி அந்த கொஸ்டினுக்கு தப்பான ஆன்சர் வந்து போட்டுட்டு வருவோம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, முறைப்படி நம்ம வந்து படிச்சுட்டு போகாமல் இருக்கிறது தான். நம்ம நினச்சிருப்போம் உயிரெழுத்து அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து இதுதான் வந்து வரப்போகுது, இதை வந்து நம்ம வந்து ஆர்டராக வந்து நம்ம பார்த்து வந்து போட போகிறோம், எல்லாமே ஈஸியாக தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும், ஈஸியாக வந்து நம்ம வந்து அந்த ஆன்சர் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டில் வந்து போவோம். ஆனால் அதுக்கு தப்பாக தான் வந்து ஆன்சர் வந்து பண்ணிட்டு வருவோம். அதுக்கு முறைப்படி நம்ம வந்து கரெக்டாக வந்து படிச்சுட்டு போகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வந்து ஆகும். இதை வந்து இந்த கான்செப்டை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த டாப்பிக்லேருந்து வரக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து ஆன்சர் வந்து பண்ணலாம். ஃபஸ்ட்டு அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்றதுக்கு நமக்கு தமிழ் எழுத்துக்கள் வந்து மொத்தம் வந்து எத்தனை, அது வந்து எந்த வரிசையில் வந்து வரணும் அப்படின்றது நமக்கு வந்து முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, சரிங்களா? உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, எழுத்துக்கள் பதினெட்டு, ஆக முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து வந்து ஒன்று இருக்குது, உயிர்மை எழுத்துக்கள் வந்து இரநூத்தி பதினாறு. ஆக மொத்தம் இந்த பனிரெண்டு பதினெட்டு ஒன்று இரநூத்தி பதினாறு இது எல்லாமே கூட்டி பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் வந்து வரும். அப்போ தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களையும் வரிசைப்படி வந்து அடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு எந்த எழுத்தை வந்து வைப்போம், அதுக்கப்புறம் எந்த எழுத்தை வந்து வைப்போம் அப்படின்றது நமக்கு தெளிவாக புரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த கான்செப்ட் வந்து நமக்கு ஈஸியாக வந்து மனசில் பதிஞ்சிரும். நம்ம எல்லாருமே ஸ்கூலில் வந்து பார்த்துருப்போம், ஸ்டூடெண்ட்டோட நேமை வந்து ஆல்பபெட் படி வந்து வரிசையாக வந்து எழுதியிருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ, அதாவது அன்பு அப்படின்னு பேர் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட்டில் வந்து வருவாங்க. அதுக்கப்புறம் பாலா அப்படின்றது வந்து செகண்டில் வந்து வருவாங்க. அதுக்கப்புறம் சி, சின்னா அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்க வந்து மூணாவதாக வந்து வருவாங்க. இப்போ ஏ அப்படின்ற லெட்டர்லேயே இரண்டு பேர்களுடைய பெயர் வந்து தொடங்குச்சு அப்படின்னா அப்போ நம்ம வந்து செகண்ட் எழுத்தை வந்து பார்ப்போம். எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் பேர் வந்து அன்பு, செகண்ட் பேர் வந்து ஆகாஷ் அப்படின்னா இரண்டாவதாக இருக்கக்கூடிய அந்த என் அப்படின்ற லெட்டரும் கே அப்படின்ற லெட்டரும் இந்த ரெண்டு லெட்டரில் எது வந்து ஃபர்ஸ்ட்டாக வருதோ அதை வந்து ஃபர்ஸ்ட்டாக வந்து வைப்போம், செகண்டாக வரதை செகண்ட் வந்து வைப்போம். அதே போல் இரண்டு பேர்களுடைய பெயரில் இரண்டு லெட்டர்கள் வந்து சேமாக வருது, மூன்றாவது லெட்டர் தான் மாறி இருக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், மூன்றாவது லெட்டரை வச்சு அதை வந்து வரிசை வந்து படுத்துவோம். அதே போல தான் தமிழ் எழுத்துக்கள்லையும். தமிழ் எழுத்துக்களை வரிசைப்படுத்தணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம வைக்க வேண்டியது உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, அதாவது அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அப்படின்ற பன்னிரெண்டு எழுத்தையும் வரிசைப்படுத்தி வைக்கணும். ஆக்கப்புறம் ஆ வரும், ஈக்கப்புறம் ஈ வரும், ஊக்கப்புறம் ஊ வரும், ஏக்கப்புறம் ஏ வரும், ஏக்கப்புறம் ஐ வரும், ஓக்கப்புறம் ஓ வரும், லாஸ்ட்ல வந்து ஔ வந்து வரும். இந்த பனிரெண்டு உயிரெழுத்துக்களும் முடிந்த பின்பு அடுத்து வர வேண்டிய எழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத எழுத்து. இது ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம். நம்ம வந்து உயிரெழுத்து, உயிர்மெய் எழுத்து இதெல்லாம் வந்து கலந்து கொடுத்தாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எழுதிடலாம். இடையில வந்து ஒரு ஆயுத எழுத்தை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அங்கேயே வந்து நமக்கு வந்து தடுமாறும். இந்த தடுமாற்றம் இல்லாமல் நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு உயிரெழுத்து பன்னிரெண்டு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய எழுத்து வந்து ஆயுத எழுத்து அப்படின்றது நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகே, இப்போ ஆயுத எழுத்துக்கு அப்புறம் எந்த எழுத்து வந்து வரும்? இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சின்ன தடுமாற்றம் வந்து வரும். அதாவது ஆயுத எழுத்துக்கு அப்புறம் இக்கு வருமா கா வருமா அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா முதல் எழுத்துக்கள் முப்பது, அதில் வந்து எந்தெந்த எழுத்து வந்து இருக்குது? உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும், இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த இரநூத்தி பதினாறு எழுத்துக்களை வந்து உருவாக்குது. அப்போ இந்த கா அப்படின்றதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இக்கு கூட்டல் ஆ அப்படின்றதான் வந்து கா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ ஆயுத எழுத்துக்கு அப்புறம் வரக்கூடிய எழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இக்கு. அடுத்து இக்குக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கா வரிசை, காக்கா கி கி குக்கு கே கே கை கோகோ கவ். அதுக்கப்புறம் கா வரிசை. அந்த கா வரிசையில் ஃபஸ்ட்டு வந்து இங்கு, அதுக்கப்புறம் காங்கா கிங்கி கொங்கு கெங்கே கை கொங்கோ கவ். அதுக்கப்புறம் சா வரிசை. அந்த சா வரிசையிலையும் ஃபஸ்ட்டு வந்து மெய் எழுத்து, அதாவது இச்சு வந்துச்சு அப்படின்னா அதை தான் வந்து ஃபஸ்ட்டாக வந்து போடணும். அதுக்கப்புறம் சாச்சா சிச்சி சுச்சு சே சே சை சோச்சோ சௌ. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஞா வரிசை, அதுக்கப்புறம் டா வரிசை, அதுக்கப்புறம் மூணு சுழி நா வரிசை, அதுக்கப்புறம் தா வரிசை. ஸோ இந்த மாதிரி வந்து வரிசையாக வந்து போயிட்டே வந்து இருக்கும். இந்த வரிசையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மெய் எழுத்து, அதுக்கப்புறம் தான் உயிர்மெய் எழுத்து வந்து வரும். இதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காங்காச்சா வரிசையில் லாஸ்ட்டில் ரெண்டு சுழி நா வந்து வரும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் எழுத்து ரெண்டு சுழி நவ் அப்படின்றதுல வந்து முடியும். மறுபடியும் ஒரு தடவை வந்து தெளிவாக வந்து சொல்கிறேன், கவனமாக வந்து கேட்டுக்கோங்க. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு, அதில் உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, ஆயுத எழுத்து ஒன்று, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, அதாவது அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ, இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களும் ஃபஸ்ட்டில் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத எழுத்தில் இந்த ஒரு எழுத்து வந்து வரும். சரிங்களா? இந்த ஆயுத எழுத்து முடிஞ்சதுக்கப்புறம் இக்கு வந்து வரும். இந்த இக்குக்கு அப்புறம் காக்கா கி கி குக்கு கே கே கை கோகோ கவ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ங்காவரிசை. இந்த ங்காவரிசையிலையும் ஃபஸ்ட்டு வந்து இங்கு, அதுக்கப்புறம் காங்கா இங்கி இங்கி ngோங்கு கெங்கே கை ngோங்கோ கவ். அதுக்கப்புறம் சா வரிசை. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இச்சு, அதுக்கப்புறம் சச்சா சீச்சி சு சு சே சே சை சோ சோ சௌ. அதுக்கப்புறம் ஞா வரிசை. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெய் எழுத்து இஞ்சு அப்படின்றது, அதுக்கப்புறம் ஞா ஞா நீ நீ நூ நூ நே நே ஞை நோ நோ now. அதுக்கப்புறம் டா வரிசை. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இட்டு, அதுக்கப்புறம் tata D D to to day day tie to to tau. So இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு சுழி நா வரிசை, அதுக்கப்புறம் தா வரிசை, அதுக்கப்புறம் நா வரிசை, பா வரிசை, மா வரிசை, யா வரிசை, ரா வரிசை, லா வரிசை, வா வரிசை, லா வரிசை, லா வரிசை, ரா வரிசை, ரெண்டு சுழி நா வரிசை. ஸோ இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து மெய் எழுத்து வரும், அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து வரும். எடுத்துக்காட்டுக்கு இப்போ நான்கு வார்த்தைகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. முதல் எழுத்து எல்லாமே வந்து சரியாக தான் வந்து இருக்குது, ஒரே எழுத்தாக தான் வந்து இருக்குது. இரண்டாவது எழுத்தில் ஒரு வார்த்தையில் இம் வந்திருக்கு, இன்னொரு வார்த்தையில் மா வந்திருக்கு அப்படின்னா அந்த இம் வந்த வார்த்தையை வந்து ஃபஸ்ட்டு வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் மா அப்படின்ற வார்த்தையை வந்து செகண்டாக வந்து வைக்கணும். ஓகே, அப்படின்னா நம்ம இந்த அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்றதுக்கு அடிப்படையிலேயே நமக்கு வந்து என்ன தெரிஞ்சிருக்கணும்? இந்த உயிரெழுத்து பன்னிரெண்டையும் வரிசையாக வந்து எழுத தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காங்காச்சா இதை வந்து வரிசையாக நமக்கு வந்து எழுத தெரிஞ்சிருக்கணும். நமக்கு எல்லாருக்குமே வந்து உயிரெழுத்து பன்னிரெண்டை வந்து வரிசையாக வந்து நம்ம வந்து எழுதிடுவோம். ஆனால் இந்த காங்காச்சா எழுதுறதுல நமக்கு வந்து தடுமாற்றம் வந்து இருக்கும். இந்த காங்காச்சா அப்படின்றது வரிசையாக நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. தெரியலை அப்படின்னா இதுக்கும் ஒரு ஷார்ட்கட் வந்து இருக்குது. இங்கே வந்து கவனிங்க, இந்த ரெட் கலரில் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் ப்ளூ கலரில் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதுக்கப்புறம் கிரீன் கலரில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதாவது க ச ட த ப ர இந்த ஆறு எழுத்துக்களையும் வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஞ ஞ ந ந ம ந இந்த ஆறு எழுத்துக்களையும் மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கிரீன் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க, ய ர ல வ ல ல இந்த ஆறு எழுத்துக்களையும் இடையின எழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதில் வந்து பாருங்க, இப்போ நீங்கள் வரிசையாக உங்களுக்கு எழுத தெரியல அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இந்த கசட தபர அப்படின்றத க ச ட த ப இந்த ஐந்து எழுத்துக்களையும் இடைவெளி விட்டு எழுதிக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து க ச ட த ப இந்த மாதிரி எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் இடையில, அதாவது இந்த காவுக்கு அப்புறம் மெல்லின எழுத்தான ங்க ஞ ந ந ம இந்த இதை எழுதுனீங்க அப்படின்னா மொத்தம் வந்து பத்து எழுத்துக்கள் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் இடையின எழுத்துக்களான எரள வளலைய வரிசையாக வந்து எழுதிருங்க. ய ர ல வ ல ல இந்த ஆறு எழுத்துக்கள் எழுதுனதுக்கு அப்புறம் வல்லின எழுத்துக்களில் மீதம் இருக்கக்கூடிய இந்த ரா அப்படின்றத எழுதிட்டு அதுக்கப்புறம் மெல்லின எழுத்துக்களில் லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெண்டு சுழி நா அப்படின்றத எழுதிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பதினெட்டு எழுத்துக்களும் வரிசையாக வந்து வந்துடும். அதில் நீங்கள் புள்ளி வச்சீங்க அப்படின்னா அது வந்து மெய் எழுத்தாக மாறிடும். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். அதாவது இந்த அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்றதுக்கு நமக்கு வந்து தமிழ் எழுத்துக்கள் வந்து எத்தனை, அது வந்து என்ன என்ன அப்படின்றது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் அந்த தமிழ் எழுத்துக்களை எப்படி வந்து வரிசைப்படுத்தணும் அப்படின்றது வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் அந்த உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு வந்து வரிசையாக வந்து நமக்கு எழுதுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் இந்த காங்காச்சா அப்படின்றத வரிசையாக வந்து நமக்கு வந்து எழுதுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து உயிரெழுத்து வரும், அதுக்கப்புறம் ஆயுத எழுத்து வந்து வரும், அதுக்கப்புறம் மெய் எழுத்து, அதுக்கப்புறம் உயிர்மெய் எழுத்து. இந்த கான்செப்டை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்ற தலைப்பில் TNPSC வந்து எந்த மாதிரியெல்லாம் வந்து கொஸ்டின் வந்து கேட்குறாங்க, எந்தெந்த மாடலில் கொஸ்டின் வந்து கேட்குறாங்க அப்படின்றத வச்சு நம்ம வந்து ஒரு பத்து எடுத்துக்காட்டு வந்து இங்கே வந்து கொடுத்துருக்குறோம். இந்த பத்து எடுத்துக்காட்டையும் நீங்கள் வந்து கவனமாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். இதுலேருந்து எந்த கொஸ்டின் வந்தாலும், மூணு கொஸ்டின் வந்தாலும் சரி, நாலு கொஸ்டின் வந்தாலும் சரி, ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து பண்ணிடலாம். அதே போல் நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே இது வந்து மறக்காது. இப்போ எக்ஸாம்பிள் நம்பர் ஒன்று வந்து பாருங்கள். ஔடதம், இலை, ஆடு, உணவு, ஏணி. இதில் முதல் எழுத்துக்கள் எல்லாமே வந்து கவனிங்க, உயிர் எழுத்துக்களில் வந்து கொடுத்துருக்குறேன். அப்போ உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு. இந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டில் எந்த எழுத்து வந்து ஃபஸ்ட்டு வருமோ அதை வச்சு நம்ம வந்து இதை வந்து வரிசைப்படுத்திடலாம். அப்போ உயிரெழுத்தில் முதல் எழுத்து வந்து என்னது? ஆ. ஆன்றதுல வந்து இங்கே வந்து ஏதாவது ஒரு சொல்லியிருக்கா? கிடையாது. அதுக்கப்புறம் ஆ, ஆ அப்படின்றதுல ஆடு அப்படின்னு வந்து இருக்குது. அப்போ அந்த ஆடு அப்படின்ற வார்த்தை வந்து முதல்ல வந்து வரும். அதுக்கப்புறம் இ, ஈ அப்படின்றதுல இலை அப்படின்னு வந்து இருக்குது. இது வந்து இரண்டாவதாக வரும். அதுக்கப்புறம் இ, இ, உ, உ. அப்போ உ அப்படின்றதுல உணவு அப்படின்னு இருக்கு. இது வந்து மூன்றாவதாக வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உ, உ, ஏ, ஏ, ஏ அப்படின்றதுல ஏணி அப்படின்னு இருக்கு. இது வந்து நாலாவதாக வரும். அதுக்கப்புறம் ஔடதம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாவதாக வரும். ஸோ இந்த மாதிரி வரிசையை வந்து படுத்தணும். இந்த முதல் எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்துக்களில் நான் வந்து கொடுத்துருக்குறேன். இந்த இரண்டாவது எடுத்துக்காட்டை வந்து கவனிங்க. ஆசை, ஆனந்தம், ஆறு, ஆண்டு, ஆணி அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறேன். இதில் முதல் எழுத்துக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே எழுத்தாக தான் வந்து இருக்குது, ஆ அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும்? இரண்டாவது எழுத்தை வச்சு இதை வந்து வரிசையை வந்து படுத்தணும். ஆசை அப்படின்றதுல சை வந்து இருக்குது, ஆனந்தம் அப்படின்றதுல ரெண்டு சொல்லி நா இருக்குது, அதுக்கப்புறம் ஆறு ரூ வந்து இருக்குது, ஆண்டுல மூணு சொல்லி இன் வந்து இருக்குது, ஆணி அப்படின்றதுல மூணு சொல்லி நீ வந்து இருக்குது. சரிங்களா? அப்போ மெய்யெழுத்தும் இருக்குது, உயிர்மெய் எழுத்தும் இருக்குது. இந்த இரண்டாவது எடுத்துக்காட்டை பொறுத்தளவுக்கு நமக்கு வந்து காங்காச்சா வரிசை வந்து தெரிஞ்சிருக்கணும். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்காச்சா, இதில் வந்து சா வரிசை வந்து ஃபஸ்ட்டு வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு சொல்லி நா வரிசை வந்து வரும். அதுக்கப்புறம் இந்த ரா அப்படின்ற வரிசை வந்து வரும். லாஸ்ட்டாக வந்து ரெண்டு சொல்லி நா வரிசை வந்து வரும். அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆசை அப்படின்றது முதல்ல வந்து வந்துடும். அதுக்கப்புறம் இந்த மூணு சுழி நா வரிசையிலேயே வந்து ரெண்டு வார்த்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து மெய் எழுத்து மூணு சுழி இன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு சுழி நீ வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெய் எழுத்துல வரக்கூடிய ஆண்டு அப்படின்றது வந்து செகண்டாக வந்து வரும். அதுக்கப்புறம் இந்த ஆணி அப்படின்றது மூணாவதாக வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரா வரிசையில் இருக்கக்கூடிய ஆறு அப்படின்றது நான்காவதாக வந்து வரும். அதுக்கப்புறம் ஆனந்தம் அப்படின்றது ஐந்தாவதாக வந்து வரும். இப்போ எடுத்துக்காட்டு நம்பர் மூணு, இதில் வந்து எறும்பு, எருது, எருக்கம், எரிச்சல், எரு. இதில் வந்து பாருங்கள், முதல் எழுத்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ அப்படி சொல்லி வந்திருக்கு. இரண்டாவது எழுத்து இந்த எறும்பு, எருது, எருக்கம், எரு இந்த நான்கு வார்த்தைகள்லையும் ரூ அப்படின்னு வந்து இருக்குது. எரிச்சல்ல மட்டும் ரீ வந்து இருக்குது. அப்போ இரண்டாவது எழுத்து வந்து ஒரு வார்த்தையில் வந்து மாறி இருக்கு இல்லையா? அப்போ இந்த ரூ வந்து ஃபஸ்ட்டு வருமா அல்லது இந்த ரீ வந்து ஃபஸ்ட்டு வருமா அப்படின்றத பார்க்கணும். அப்போ ராரா ரீ ரீ ரூ ரூ, அப்போ ரீ தான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து வருது. அப்போ இந்த எரிச்சல் அப்படின்ற வார்த்தை வந்து முதல்ல வந்து வந்துடும்.
அதுக்கப்புறம் கவனிங்க, இந்த எறும்பு, எருது, எருக்கம், எரு இந்த நான்கு வார்த்தைகள்லையும் ரெண்டாவது எழுத்து வந்து ஒரே மாதிரி வந்து இருக்குது. அதுலேயும் அந்த எரு அப்படின்ற வார்த்தையில் ரெண்டு எழுத்து மட்டும்தான் இருக்குது, மூணாவது எழுத்து வந்து இல்லை. அப்போ அந்த எரு அப்படின்றது வந்து ரெண்டாவதாக வந்து வந்துடும். அதுக்கப்புறம் இந்த எறும்பு, எருது, எருக்கம் அப்படின்றதுல மூணாவது எழுத்தை வந்து கவனிங்க. ஒன்றில் வந்து மா வரிசை வந்து வந்திருக்கு, அதுக்கப்புறம் இன்னொன்றில் தா வரிசை வந்து வந்திருக்கு, அதுக்கப்புறம் கா வரிசை வந்து வந்திருக்கு. இதில் வந்து இந்த கா வரிசை வந்து முதல்ல வரதுனால மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எருக்கம் அப்படின்றது வந்து வரும். அதுக்கப்புறம் இந்த காங்காச்சா வரிசையில் காங்கா சா ஞா டா நா தா நா பா மா தா வரிசை வந்து வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எருது அப்படின்றது நான்காவதாக வந்து வரும். இந்த எறும்பு அப்படின்றது ஐந்தாவதாக வந்து வரும். எடுத்துக்காட்டு நம்பர் நாலு வந்து கவனிங்க. அஃது, அன்பு, உண்மை, ஆழி, ஏடு. இதில் முதல் எழுத்து எல்லாமே உயிர் எழுத்தாக தான் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆயுத எழுத்தை வந்து நான் வந்து கலந்து வந்து கொடுத்துருக்குறேன். சரிங்களா? அப்போ அ ஆ இ ஈ அப்படின்றதுல ஆ அப்படின்றதுல அஃது, அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வார்த்தை வந்து இருக்குது. இந்த ரெண்டு வார்த்தையில் எந்த எழுத்து வந்து, அதாவது இந்த ஆயுத எழுத்து வருமா அல்லது ரெண்டு சொல்லி இன் வருமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயுத எழுத்து தான் ஃபர்ஸ்ட்டில் வந்து வரும். அஃது அப்படின்றது ஃபர்ஸ்ட்டில் வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பு அப்படின்றது வந்து செகண்டு. அதுக்கப்புறம் ஆ ஆழி அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணாவதாக வந்து வரும். அதுக்கப்புறம் அ ஆ இ ஈ உ ஊ உண்மை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நான்காவதாக வந்து வரும். ஏடு அப்படின்றது ஐந்தாவதாக வந்து வரும். அடுத்து எடுத்துக்காட்டு நம்பர் ஐந்து வந்து கவனிங்க. மாலை, மழை, மேதினி, மெல்லிய, மீன் அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மா வரிசை, அதாவது மாமா, மிமி, மொமு, மெமே, my, மொமோ, மௌ இந்த வரிசையில் வந்து கொடுத்துருக்குறேன். இதில் ஃபர்ஸ்ட் வந்து மா வந்திருக்கா, மலை வந்திருக்கு, இது வந்து ஃபர்ஸ்ட்ல வந்து வரும். அதுக்கப்புறம் மாலை, இது வந்து செகண்ட் வரும். மாமா, மிமி, மீல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீன் அப்படின்னு வந்திருக்கு, இது வந்து மூணாவதாக வந்து வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிமி, மேமே, மெல்லிய அப்படின்றது நான்காவதாக வந்து வரும். அதுக்கப்புறம் மேதினி அப்படின்றது ஐந்தாவதாக வந்து வரும். அடுத்து எடுத்துக்காட்டு நம்பர் ஆறு, ரப்பர், ரம்பம், ரயில், ரசம், ரணம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் எழுத்து எல்லாமே வந்து ரா, அதாவது உயிர்மெய் எழுத்தான ரா வந்து ஒரே மாதிரி வந்து வந்திருக்கு. இரண்டாவது எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாறி மாறி வந்து இருக்கு. இதில் இப்பு, இம்மு, ஈ, சா, மூணு சொல்லி நா, இதுதான் வந்து இரண்டாவது எழுத்து. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெய் எழுத்தும் இருக்குது, உயிர்மெய் எழுத்தும் இருக்குது. இதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சிருக்க வேண்டியது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்காச்சா வரிசை. இப்போ காங்காச்சா சா வந்திருக்கா, அப்போ ரசம் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஃபஸ்ட்டு வந்து வரும். கா ngா சா ஞா டா ந மூணு சொல்லி நா வந்து வரும். அப்போ மூணு சொல்லி நா வரும்போது ரணம் அப்படின்றது இரண்டாவதாக வந்து வரும். காங்கா சா ஞா டா ந த ந ப ம. சரிங்களா? முதல்ல வந்து பா வரும், அதுக்கப்புறம் மா வரும். அப்போ பாவில் வந்திருக்கக்கூடிய ரப்பர் அப்படின்றது மூணாவதாக வந்து வரும். அதுக்கப்புறம் ரம்பம் அப்படின்றது நான்காவது வந்து வரும். அதுக்கப்புறம் ரயில் அப்படின்றது ஐந்தாவதாக வந்து வரும். அடுத்து எடுத்துக்காட்டு நம்பர் ஏழு வந்து கவனிங்க. சக்கரம், மணல், கலை, பம்பரம், தலை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர்மை எழுத்துல வந்து கொடுத்துருக்குறேன். சரிங்களா? காங்காச்சா வரிசை தான், ஈஸியாக வந்து எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கா வரிசை, காலை வந்து கலை, ஒன்று வந்து கலை, ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சக்கரம், அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவதாக வந்து வரும். மூன்றாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்காச்சா வரிசையில் தா வந்து வரும். அதனால் தலை அப்படின்ற சொல் வந்து மூன்றாவதாக வந்து வரும். அதுக்கப்புறம் காங்காச்சா வரிசையில் பா வந்து வரும். அதனால் பம்பரம் அப்படின்றது நான்காவது சொல்லாகவும் மணல் அப்படின்றது ஐந்தாவது சொல்லாகவும் வரும். அடுத்து எடுத்துக்காட்டு நம்பர் எட்டு வந்து கவனிங்க. வனம், எழில், ஓடு, மான், இசை அப்படின்னு வந்து கொடுத்துருக்குறேன். அதாவது உயிர்மை எழுத்துலையும் கொடுத்துருக்கேன், உயிரெழுத்துலையும் கொடுத்துருக்குறேன். ஃபர்ஸ்ட் வந்து உயிரெழுத்து வந்து பார்த்துக்கலாம். உயிரெழுத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழில், ஓடு, இசை அப்படின்னு சொல்லிட்டு மூணு வார்த்தைகள் வந்து வந்திருக்கு. அந்த எழில், ஓடு, இசை அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு வந்து எது வரும்? இசை அப்படின்றது ஃபர்ஸ்ட் வரும். அப்போ இசை அப்படின்றது ஒன்று, அடுத்து எழில் அப்படின்றது ரெண்டு, அதுக்கப்புறம் ஓடு அப்படின்றது மூணு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வனம், மான் அப்படின்றது உயிர்மை எழுத்துல வந்து தொடங்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கா, சா, ஞா, டா, நா, தா, நா, பா, ம. சரிங்களா? இந்த மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாவுக்கு முதல்ல வரதுனால இந்த மான் அப்படின்றது நான்காவதாக வந்து வரும். அதுக்கப்புறம் இந்த வனம் அப்படின்றது ஐந்தாவதாக வந்து வரும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு நம்பர் ஒன்பது. இதில் வந்து மரம், இஃது, ஆசை, அஃது, கானகம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்தும் இருக்குது, ஆயுத எழுத்தும் இருக்குது, அதே போல் உயிர்மை எழுத்திலும் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். உயிரெழுத்து அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது இஃது, ஆசை, அஃது இந்த மூன்று வார்த்தைகளும் உயிரெழுத்துல வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அஃது, அதாவது முதல்ல வரக்கூடிய ஆ அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃது, அந்த அஃது அப்படின்றது ஒன்றாவதாகவும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசை அப்படின்றது இரண்டாவதாகவும், அதுக்கப்புறம் இஃது அப்படின்றது மூன்றாவதாகவும் வரும். அதுக்கப்புறம் உயிர்மை எழுத்துல எடுத்துக்கிட்டோம்னா காவரிசை கானகம் அப்படின்றது நான்காவதாகவும், மரம் அப்படின்றது ஐந்தாவதாகவும் வரும். அடுத்து எடுத்துக்காட்டு நம்பர் பத்து. இந்த பத்தாவது எடுத்துக்காட்டை நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா புரியும். இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் தான் TNPSC யில் அடிக்கடி வந்து கேட்குறாங்க. அதாவது ஒரு வாரத்தோட திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் இந்த மாதிரியும், மாதம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், அதுக்கப்புறம் சித்திரை, வைகாசி இந்த மாதிரியும், அதுக்கப்புறம் வந்து நம்பர்ஸில் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு இந்த மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு. ஸோ இதெல்லாம் வந்து இந்த அகர வரிசையில் கொடுத்துட்டு அகர வரிசை வந்து படுத்த சொல்லுவாங்க. நம்ம வந்து இப்போ ஒரு வாரம் ஆரம்பிக்குது, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் அப்படின்னா இதை தான் வந்து நம்ம மனசில் வந்து பதிய வச்சுருப்போம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகர வரிசைப்படி வந்து அடுக்கணும்.
அதனால் இந்த வாரம், மாதம், அப்புறம் தமிழ் மாதம் ஒன்று இரண்டு இதெல்லாம் வந்து நம்ம வந்து மறந்துடணும். இதை பொறுத்த அளவுக்கு அகர வரிசையில் எந்த வார்த்தை வந்து முதல்ல வருதோ அதை தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வைக்கணும். இதில் வந்து உயிரெழுத்து ஏதாவது வந்திருக்கா? வரல. அப்போ உயிர்மெய் எழுத்து வந்து வந்திருக்கு. இந்த உயிர்மெய் எழுத்துல காங்காச்சா வரிசையில் நம்ம வந்து அடுக்கிக்கிட்டே வந்து வரணும். கா ngா சா சா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனி செவ்வாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. இந்த சனி செவ்வாயில் சனி வந்து முதல்ல வந்து வரும். அப்போ சனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாவது, ரெண்டாவது செவ்வாய் அப்படின்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கா சா ஞா டா ந தா தா வந்து வருது. அப்போ திங்கள் அப்படின்றது மூணாவது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன், அதாவது பா வந்து வரும். புதன் அப்படின்றது நான்காவது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியில் வா வந்து வந்திருக்கு, அது வந்து ஐந்தாவது. ஸோ இந்த மாதிரி வந்து அகர வரிசை வந்து படுத்தணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் எடுத்துக்காட்டு. இந்த மாதிரியான எடுத்துக்காட்டு கொஸ்டின்ஸும் அதிகமாக வந்து கேட்குறாங்க. இந்த கொஸ்டினில் மாணவர்கள் வந்து அதிகமாக வந்து தப்பும் பண்ணுறாங்க. அது என்ன அப்படின்னா, இப்போ ஆப்ஷன் ஏ பி இதில் எல்லாத்துலேயுமே வந்து வேறு வேறு வார்த்தைகளை வந்து கொடுக்குறது. இதை வந்து நல்லா கவனிங்க. ஆப்ஷன் ஏல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பு, மேடு, பள்ளம், காலை அப்படின்னு வந்து கொடுத்துருக்கு. ஆப்ஷன் பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரி, நன்றி, பரணி, மாம்பழம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கு. இப்போ இதை நம்ம மேலோட்டமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய வார்த்தை வந்து அன்பு. அப்போ உயிரெழுத்துல முதல் எழுத்து வந்து ஆ, அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்பு அப்படின்னு தொடங்கி இருக்கிறதுனால கண்ணை மூடிட்டு நம்ம அந்த ஆப்ஷனை வந்து செட் பண்ணிடுவோம். ஆனால் அங்கே வந்து கவனிங்க, அன்பு, மேடு, பள்ளம், காலை. இப்போ இதில் அன்புக்கு அப்புறம் காலை அப்படின்னு தான் வந்து வரணும். ஆனால் வந்து மேடு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அப்போ அது வந்து அன்பு அப்படின்னு சொல்லிட்டு முதல் வார்த்தை வந்து சரியாக இருந்தாலும் இரண்டாவது வார்த்தை வந்து தப்பாக இருக்குது. அதனால் அந்த ஆப்ஷன் ஏ ஃபுல்லாகவே வந்து தப்பு தான். ஆப்ஷன் பி வந்து பாருங்கள், சரி, நன்றி, பரணி, மாம்பழம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காங்காச்சா வரிசையில் கரெக்டாக வந்து இருக்குது. இது அகர வரிசைப்படி வந்து கரெக்டாக வந்து இருக்குது. இதை வந்து நம்ம கவனிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து இந்த அன்பு, சரி இந்த ரெண்டு வார்த்தையை தான் நம்ம வந்து கவனிப்போம். அன்பு வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறதுனால அதில் வந்து நம்ம வந்து ஆன்சர் வந்து தப்பாக வந்து பண்ணிடுவோம். அதனால் இந்த மாதிரியான கொஸ்டினுக்கு option A, B, C, D வேறு வேறு வார்த்தைகள் கொடுத்துருந்தாலும் எந்த ஆப்ஷனில் கரெக்டாக இருக்கோ, எல்லா வார்த்தைகளும் கரெக்டாக வந்து அகர வரிசைப்படி அடுக்கியிருக்கோ அதை தான் வந்து நம்ம கரெக்டான ஆன்சரை வந்து எடுத்து போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க அப்படின்றத பற்றி தெளிவாக வந்து பார்த்துட்டோம். இன்னும் அடுத்தடுத்த பதிவில் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் குரூப் டூ இதுக்கு வரக்கூடிய தமிழ் இலக்கணத்தை வந்து வரிசையாக வந்து பார்க்கலாம். நம்முடைய சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் TNPSC க்கு படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் TNPSC சம்மந்தமான வீடியோக்கள் வந்து நான் வந்து பதிவு பண்ண உடனே வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.